வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை. நாளொரு கதையின் இன்று நாம் கேட்க இருக்கும் கதை பிரார்த்தனை. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. கதை எண் 43. நண்பர் ஒருவரின் மனைவி அவர். பக்தியில் மிக்க ஈடுபாடு உடையவர். எல்லா பண்டிகைகளையும் மிகவும் பக்தி சிரத்தையோடு கொண்டாடுவார். ஒரு முக்கியமான விரத நாளன்று அவர் நண்பர் ஒருவரை தன் வீட்டிற்கு அழைத்து வந்திருந்தார். நண்பரின் மனைவி செய்த பூஜைகளை கவனித்து வந்த அவர் பூஜைகள் முடிந்து உணவு உண்ட பின் விடை பெறும் வேளையில், அம்மா, நீங்கள் மிக நல்ல முறையில் பூஜைகளை முடித்தீர்கள், மிக்க மகிழ்ச்சி. ஆனாலும் உங்கள் மந்திர உச்சரிப்பில் பல தவறுகள் உள்ளன. இதனால் பூஜை செய்த பலன்கள் இல்லாமல் போவதுடன் மாற்று சக்திகளால் கெடுபலன்களும் வர நேர வாய்ப்புள்ளது. எனவே பூஜையை கவனித்து செய்யுங்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். நண்பரின் மனைவி மந்திரங்களை பக்தி சிரத்தையுடன் தெளிவாக மனனம் செய்திருப்பவர். ஆனால் சில வார்த்தைகளை அவரால் சரிவர உச்சரிக்க இயலாது. மனம் சரியாக உச்சரிக்கையில் வாய் அதை சரியாக உச்சரிக்காது. இதுதான் குறைபாடு. வந்திருந்த நண்பர் அதை பெரிதுபடுத்தி இருக்க வேண்டியதில்லை. அதிமேதாவித்தனமாக அதை குறிப்பிட்டுவிட்டு தவறான மந்திர உச்சரிப்பு கெடுபலன்களை தந்துவிடும் என்று கூறி சென்று விட்டார். அன்றிலிருந்து அந்த அம்மையாரால் சரிவர பூஜைகளை செய்ய இயலவில்லை. அவர் நிம்மதி போயிற்று. எதிலும் பற்றுதல் இல்லை. பயம் பயம், எதை பார்த்தாலும் பயம். இந்த நிலையில் அந்த நண்பரது வீட்டுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பேச்சுவாக்கில் நண்பர் மேற்கண்ட நிகழ்வை குறிப்பிட்டார். அந்த அம்மையார் அழைத்து அமர வைத்தோம். முகம் வெளுத்து பயம் கலந்த முகத்தோடு அமர்ந்திருந்தார் அவர். அம்மா, நடந்ததையெல்லாம் உங்கள் கணவர் கூறினார். யாரோ ஒருவர் அரைகுறையாக விஷயங்களை அறிந்து கொண்டு உங்களை குழப்பியிருக்கிறார். ஒரு தெய்வத்தை எப்படி வேண்டுமானாலும் தொடலாம். அந்த அளவிற்கு ஈடுபாடு இருக்கிறதோ அந்த அளவிற்கு பலன் கிடைக்கும். ஆனால் கெடுபலன் எதுவும் வராது. உங்களுக்கு ஏற்றவாறு உங்களால் இயன்ற அளவில் மந்திரங்களை உச்சரித்து தொடர்ந்து பூஜை செய்து வாருங்கள். இறைவனது பரிபூர்ண அருளை நீங்கள் கட்டாயம் பெறுவீர்கள். இது உங்களை சமாதானப்படுத்துவதற்காக சொல்லப்பட்டதில்லை. உண்மை அதை நிரூபிக்கும் வகையிலான இந்த கதையை கேளுங்கள். ஒரு ஆன்மீக சொற்பொழிவிற்காக அந்த கப்பலில் ஆன்மீகத்தில் சிறந்த பேச்சாளரான அவர் அயல் நாடு ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் சிறு தீவு ஒன்றுக்கு அருகே அந்த கப்பல் நிற்க நேர்ந்தது.
கிளம்ப நேரமாகும் என்பதால் அவர் கப்பல் தலைவரிடம் சொல்லிவிட்டு கப்பல் தலைவரது ஏற்பாட்டின்படி ஒரு சிறிய படகில் அத்தீவிற்கு சென்றார். பொழுதை போக்க வேண்டி அவருடன் சிலரும் படகில் சென்று அத்தீவை அடைந்தனர். அது மிக மிக சிறிய தீவு. அங்கே இரண்டே இரண்டு முதியவர்கள் மட்டுமே இருந்தனர். அவர்களும் அதிகம் பேசாதவர்கள். இவர்களை உபசரித்து அவர்களுக்கு அருந்த ஏதோ ஒரு பானத்தை தந்தார்கள். அதை அருந்தியதில் பயணிகளுக்கு புத்துணர்வு ஏற்பட்டது. பொதுவான விஷயங்களை பேசிவிட்டு விஷயம் ஆன்மீகம் பக்கம் திரும்பியது. அந்த முதியவர்கள் எப்படி ஆண்டவனை தொழுகிறார்கள்? கோயில், கடவுள் சிலை என்று எதுவுமே இல்லையே என்ற அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் கேள்விக்கு, நாங்கள் சூரியனை மட்டுமே தொழுவதாகவும் அந்த சூரிய பகவானது அருளால் தாம் திருப்திகரமாக இருப்பதாகவும் முதியவர்கள் பதிலளித்தார்கள். இதற்கு அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் என்ன பேசினார், என்ன நடந்தது என்பதை நாளை பார்ப்போம். மீண்டும் நாளை இதே கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.